Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் தட்டை நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அரிசி மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக உடனடியாக செஞ்சிடலாங்க. இப்போ இந்த உடனடி தட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். வறுத்த அரிசி மாவு, கடைகளில் வாங்குகிற மாவாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே பயன்படுத்திக்கலாம். இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், இது ரெண்டையும் சேர்த்துடலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து சூடான எண்ணெயும் பயன்படுத்தலாங்க, அல்லது நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெயோ நெய்யோ சேர்க்குறதா இருந்தால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக சேர்த்துருங்க. இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கைகளில் இப்படி அழுத்தி அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். முதல்ல நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் கையில் எடுத்து இப்படி பிடிக்கும்போது பிடிக்க வரணும். அந்த பதத்தில் வர வரைக்கும் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இது கூடவே பாருங்கள், நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கையில் எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி உருண்டையாக பிடிக்க வரணும். அப்புறம் விரல்களால் உடைக்க வரணும். இதுதான் கரெக்டான பதம். உங்களுக்கு இந்த பதம் வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயோ வெண்ணெயோ வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றி பிசைய போகிறோம் மாவுக்கு. எப்பயுமே தட்டை செய்யும்போது கொதிக்கிற தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு பூரி மாவுக்கெலாம் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நடுப்பதமாக பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்படி நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கைகளில் எடுத்து இந்த மாதிரி உருட்டும் போது கையில் ஒட்டாமல் உருட்ட வரணும். இப்போ இது ஒரு தட்டோ அல்லது ஒரு துணியோ போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தட்டை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கையில் எடுத்து இப்படி உருட்டினீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு எண்ணெய் கவர் எடுத்திருக்கேங்க. கூடவே ஒரு பிளாஸ்டிக் கவரை இந்த மாதிரி அடிப்பகுதி நல்லா ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்க பாத்திரத்தில் ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி நான் வந்து டவராக எடுத்திருக்கேங்க. அதை வச்சு இப்படி அழுத்தும் போது ஈஸியாக உங்களுக்கு அழுத்த வரும். உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாக வந்து தட்டிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தினாலே போதும். பாருங்கள், இதை நீங்கள் ரெண்டு விதமாக செஞ்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா மெலீஸாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்க மாதிரி நல்லா பெருசாக வந்து இந்த மாதிரி தட்டி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா மெலீஸாக இருக்கும் இது. ஸ்டவ்வில் ஒரு வாணலியில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு தட்டையாக இந்த மாதிரி போடுங்க. போட்டதும் அது மேலே எலும்பி வரும். எலும்பி வந்ததும் அடுத்த தட்டை அப்படியே போடுங்க. கவரில் நம்ம செய்கிறோம் அப்படின்றனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். வாணலியில் சைஸ் பொறுத்து நீங்கள் ஒரு 5ஓ 6ஓ வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் விட்டு லேசாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வந்து பொரிக்கணுங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கும், நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், நான் லேசாக திருப்பி விட்டுருக்கேன். எல்லா பக்கமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். எண்ணெயில் இருக்க சலசலப்பு மொத்தமாக நல்லா இந்த மாதிரி அடங்கி வந்துடணும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பரான கிறிஸ்பியான தட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுத்த பேட்ச் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா மெலீஸாக தட்டியிருக்கோம். அடுத்தது வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் மொத்தமாக வந்து தட்டி காமிக்கிறேன். ரொம்ப மொத்தமாக இல்லை, ஓரளவுக்கு. இப்போ இன்னும் இதே மாதிரி கொஞ்சம் மெலீஸாகவே இன்னும் ஒரு 4-5 போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நம்ம தட்டை எப்பயுமே செய்யும்போது நல்லா கிறிஸ்பாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெயில் இருக்க பபிள்ஸ் வந்து நல்லா அடங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணும். இப்போ பாருங்கள், நான் அடுத்த பேட்ச் போடும்போது மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக எடுத்திருக்கேன். இதுவுமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஒவ்வொருத்தங்களுக்கு நல்லா மெலீஸாக இருக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ அதே உருண்டைகள் தான் எடுத்திருக்கேங்க. ஆனால் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக லேசாக மட்டும் அழுத்தி விட்டுருக்கேன். இப்போ இந்த பேட்ச் வந்து நம்ம போட்டுடலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி விட்டு எல்லா சைடும் லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயில் இருக்க சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி வந்ததும் அதுக்கப்புறமா எடுங்க. எடுக்கும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாத மாதிரி இருக்கும். அது சூடு ஆறுனதும் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாயிரும். நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்க அப்படின்னா 15 நாள் ஆனாலும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ அப்படியே கொஞ்சம் லேசாக இப்படி திருப்பி விட்டுக்கலாம் எல்லா சைடும். பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இன்னும் எண்ணெயில் கொஞ்சம் சலசலப்பு இருக்குது இல்லைங்களா, இது நல்லா அடங்கி வந்துட்டோம்.
இது நல்லா அடங்கினதும் இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சூப்பரான கிறிஸ்பியான உடனடி தட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நம்ம எடுக்கும்போது இருக்கிறத விட கொஞ்சம் டைம் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம செஞ்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா மொறுமொறுப்பாயிருச்சு. கலரும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்னதாக போட்டது, அடுத்தது இது வந்து பெருசு பெருசாக மெலிசாக போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள இந்த வீடியோவை ஷேர் பண்ணி.